அனைவருக்கும் வணக்கம். விளக்கு ஏற்றுவதால் என்ன பலன்கள் கிடைக்கும்? வீட்டில் விளக்கு ஏற்றுவது அவசியமா? ஆலயங்களிலும் சுப நிகழ்ச்சிகளிலும் இறப்பு வீடுகளிலும் விளக்கு ஏற்றுவது ஏன்? தமிழர்களின் பாரம்பரியம் கலாச்சாரத்தோடு இணைந்து இருக்கக்கூடிய பல சடங்கு சம்பிரதாயங்களில் அறிவியல் உண்மைகள் புதைந்து கிடக்கின்றன. இறைவனை ஜோதி வடிவாக பார்க்கின்ற நாம் அதை அறிந்து கொள்வதற்காக விளக்கேற்றுகிறோம் என்று பலர் கூறி வருகின்றனர். இதனால் அதை மூட நம்பிக்கை என்றும் கூட பலர் விமர்சனம் செய்கின்றார்கள். ஆனால் ஒளி வடிவாக இருக்கக்கூடிய இறை ஆற்றலை உணர்த்துவதற்கான காரணம் என்று இருந்தாலும் அறிவியல் உண்மை அதில் நிறைய புதைந்து இருக்கின்றன. உதாரணமாக, ஒரு இறப்பு நிகழ்வில் நாம் பயன்படுத்தக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்களில் அறிவியல் கலந்து நிறைய இருக்கின்றன. நல்ல காரியங்களில் விளக்கு ஏற்றுகின்றோம், கெட்ட காரியங்கள் அசுப காரியங்களிலும் விளக்கு ஏற்றுகின்றோம். அப்படி என்றால் இந்த விளக்கில் ஒரு அறிவியல் உண்மை இருக்க வேண்டும். இறப்பு நடந்துவிட்டால் அந்த இடத்தில் சாணம் தெளிப்பதும் கிருமிகளை அழிப்பதற்காக பயன்படுத்துகின்றோம். பதினாறாவது நாட்கள் ஆன பிறகு அந்த வீடுகளில் சுவரில் சுண்ணாம்பு அடிக்கிறார்கள். இந்த சுண்ணாம்பு எதற்காக அடிக்கிறார்கள்? அந்த வீடுகளில் ஏற்பட்ட அழுகுரல் ஓசை சுவரில் படிந்து மீண்டும் மீண்டும் ஒலித்து கொண்டு அந்த இல்லங்களில் மீண்டும் மரண நிகழ்வு நடைபெறுவதற்காக மூளைப்பதிவுகளில் மனதுக்குள் மின்காந்த ஆற்றலை தூண்டும் என்பதால் இறப்பு ஏற்பட்ட வீடுகளில் பதினாறாவது நாட்களில் சுவரில் சுண்ணாம்பு அடித்து அழுகுரல் பதிவை அழித்து விடுகிறார்கள். தொடர்ந்து பதினாறு நாட்கள் விளக்கேற்றுவது அந்த வீடுகளில் அந்த அறைகளில் காற்றில் பரவி உள்ள கிருமிகளை அழிப்பதற்கும் நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுவதற்கும் அந்த இல்லங்களில் இருக்கக்கூடியவர்கள் உடல் ஆரோக்கியம் பேணுவதற்காகவும் இறப்பு நடந்த வீடுகளிலும் விளக்கேற்றி வழிபட்டு வருகின்றார்கள். விளக்கேற்றுவது என்பது நாம் வாழ்வில் முக்கியமான நிகழ்வாகவும் அது நமக்கு நல்லதை செய்யக்கூடியதாகவும் அமைந்திருக்கிறது.
இது மட்டுமல்ல, நாம் இதை சிறிய உதாரணங்கள் மூலமாக அறிந்து கொள்ளலாம். ஆமணக்கு என்று எண்ணெய் என்று சொல்லக்கூடிய விளக்கெண்ணெயை வைத்து ஒரு அறையில் இரவு நேரங்களில் விளக்கேற்றிவிட்டு அந்த அறையில் இரவு முழுவதும் படுத்து தூங்கினால் அதிகாலை விழித்து கொள்ளும் பொழுது அவரவர் உடல் எதிர்ப்பு சக்தியை பொறுத்து உடலில் லேசாக சளி பிடிக்க ஆரம்பிப்பதும் உடல் குளிர்ச்சி அடைந்திருப்பதையும் நாம் பார்க்க முடியும். எண்ணெயினுடைய குளிர்ச்சி தன்மை நெருப்பில் எரிந்தாலும் காற்றில் கலந்து நமக்கு அது நன்மையை செய்கிறது. காற்றை சுத்தப்படுத்துவதற்காக விளக்கேற்றும் பழக்கம் நம்மில் இருந்து வருகிறது. அதனால் இல்லங்களில் தொடர்ந்து விளக்கெறிவதால் அந்த இல்லங்களில் நல்ல ஒரு ஆற்றலை நாம் பெற முடியும். ஆலயங்களில் விளக்கேற்றினாலும் பல மணி நேரம் அங்கு அமர்ந்திருந்து வழிபட்டால்தான் நமக்கு அதற்கான பலன்கள் கிடைக்கும். திருவிளக்கு பூஜையில் பெண்கள் கலந்து கொண்டு விளக்கேற்றி இறைவனை வழிபடுவதால் காற்றின் அம்சமான மனம் ஓட்டத்தை நிறுத்தி அங்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை கூட்டு பிரார்த்தனை மூலமாக பெற முடிகிறது. அதனால்தான் தொடர்ந்து விளக்கு பூஜையில் கலந்து கொள்ளக்கூடிய பெண்களுக்கு நன்மையே நடக்கிறது. இந்த விளக்கேற்றுவதில் நல்லெண்ணெயை வைத்து வீடுகளில் விளக்கேற்றினால் உடல் நலமும் பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த நோய்களும் இல்லாமல் தடுக்கப்படும். அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை தரும். வேப்பெண்ணெயை வைத்து விளக்கேற்றினால் எதிரிகளை தூரமாக விலக்கி கொண்டு செல்வது மட்டுமல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை தரும். நோயிலிருந்து நம்மளை பாதுகாக்கும். இலுப்ப எண்ணெயை வைத்து விளக்கேற்றும் பொழுது பிரபஞ்ச ஆற்றலை அதிகமாக நமக்கு எடுத்து தருவது மட்டுமல்லாமல் ஒரு முகத்திற்கும் உடலுக்கும் ஒரு வசீகரத்தன்மையை தரும். புங்க எண்ணெயை வைத்து விளக்கேற்றுவதால் தோல் நோய் அனைத்தும் தீரும். அந்த இல்லங்களில் உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய நோய் இருந்தவர்களுக்கு நோய் காணாமல் போய்விடும். ஆமணக்கு எண்ணெய் என்று சொல்லக்கூடிய விளக்கெண்ணெயை வைத்து விளக்கேற்றுவதால் உடலுக்கு குளிர்ச்சி தரும். தேங்காய் வைத்து விளக்கேற்றினால் உடலுக்கு புத்துணர்ச்சியை தரும். மூளை சுறுசுறுப்பாக இருக்கும். இதுவெல்லாம் அந்த எண்ணெயினுடைய மருத்துவ குணத்தை நமக்கு கிடைக்க செய்கிறது. இதனால் விளக்கேற்றுவதனால் அபரிதமான நன்மைகள் நமக்கு ஏற்படுகிறது. இல்லங்களில் தொடர்ந்து விளக்கேற்றுவதால், அணையாத ஜோதியாக ஏற்றுவதால் நமக்கு வாழ்வில் பல நன்மைகள் கிடைக்கும். ஆனால் தரமான எண்ணெய்கள், கலப்படமில்லாத சுத்தமான எண்ணெய்களை பயன்படுத்தி தொடர்ந்து விளக்கேற்றி வரும்போது கிரகங்களால் ஏற்படும் தோஷங்களும் தடைகளும் குடும்ப பிரச்சனைகளும் தீர்ந்து குடும்பத்தில் ஆனந்தமான வாழ்வு கிடைக்கும். சித்தர்கள் அருளும் கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.